வாழ்க்கையில் ஒரு தடவை அழாத பணக்காரனும் இல்லை, ஒரு தடவை சிரிக்காத ஏழையும் இல்லை.
இங்க இருக்க அம்புட்டு பேத்துக்கு வக்காலத்து வாங்க போய் சண்டை போட்டு ரத்தம் சிந்திருக்காப்ல. சிந்தின ரத்தத்துக்கு சொந்தம் வராமலே போயிடும்.
பங்காளிகளா, அடிச்சு தூக்கலாமா? நீங்க பேரழகு நேம் பூட்டி.
எனக்கு என்னமோ பொங்க வச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
நம்பர் ஒன் பொசிஷனுங்கிறது என் அடையாளம்.
இஞ்சாரா
என் கதையில் நான் ஹீரோடா.
அடேங்கப்பா, என் கதையில நான் வில்லண்டா. உங்க மேல கொலை கோவம் வரணும். ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு சார். அதனால லாங் லிவ் ஹாப்பி லைஃப் மெரட்டே.
கரெக்டே.
என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு இந்த ஏரியாவையே வாங்கிடுவேன்.
ஏறி மிதிச்சன்னுவே ஏரியா வாங்குறதில்ல, மூச்சை கூட வாங்க முடியாது. பேரு தூக்குதுரை, தேனி மாவட்டம், ஊர் கொடுவிலார்பட்டி. பொண்டாட்டி பேர் நிரஞ்சனா, பொண்ணு பேர் ஸ்வேதா. ஒத்தைக்கு ஒத்த வாடா.
விஸ்வாசம் படம் நம்ம அஜித் நடித்த படம் சிறப்பாக இருக்குது. ரசிகர்கள் ஆர்வமாக இருக்காங்க இந்த படத்தை பார்க்குறதுக்கு. வந்த படத்தை காட்டிலும் இந்த படம் வந்து விஸ்வாசம் படம் ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது படம்.
இமயமலையை சரித்தவன் கூட இருக்கலாம், எங்கள் தலையின் விசுவாசத்தை சரிக்க எவனும் கிடையாது.
அந்த படம் விசுவாசம் தான் சூப்பர். பெஸ்ட், நாங்க பெஸ்ட்.
பிறர் வாழ்வை கெடுப்பவன் மனிதன், பிறரை வாழ வைப்பது மனித கடவுள்.
அஜித்தோட நம்முடைய நூறு நாள் ஆயிரம் நாளுடைய அந்த விசுவாசத்தை காட்டுகிறோம். அஜித் அஜித்தோட போஸ்ட பார்த்தாலும் அந்த படம் நூறு நாள்ல இருநூறு ரூபா வேணும். அஜித்தோட போஸ்ட பார்த்தாலும் நூறு நாள்ல இருநூறு ரூபா வேணும். தூக்குத்துறை குடும்பத்துக்காண்டி வந்து தூக்குத்துறை. இதை வந்து அனைத்து பெண்களும் தாய்மார்களும் குழந்தைகளும் காண வேண்டிய படம். இந்த படத்தை மிஸ் பண்ணி விடாதீங்க.
படத்தை பார்க்க வந்த அனைத்து பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி. படம் செம்ம ஹிட்டாகும். இப்படி ஒரு படம் எங்கேயும் பார்த்துக்க முடியாது. குடும்பங்கள் அனைத்து குடும்பங்களும் கொண்டாடக்கூடிய ஒரே திரைப்படம் விசுவாசம். நம்ம தலை திரைப்படம். உங்களுக்கு நீங்க வந்து பார்க்க வேண்டிய படம் ஒரே விசுவாசம் படம் தான், வேற எந்த படமும் கிடையாது. தலை ஃபேன் எல்லாருமே பொங்கல் வாழ்த்துக்கள். நிரஞ்சனாவுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். வேதாள இன்றால காட்டி மாஸ் மிரட்டலுக்கு விசுவாசம்.
இந்த மாதிரி நான் ஒரு படத்தை பார்த்ததே இல்லை. படம் அப்படி ஒரு நல்லா இருக்குது. தலை தான் என்றைக்குமே வெயிட்டு. தமிழ்நாட்டுக்கே தலை தான்.
ஒரே தலை அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார், மனித கடவுள் அஜித்.